வணக்கம் நண்பர்களே. வெற்றிலை தீபம் வழிபாடு பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வெற்றிலை தீபம் ஏற்றுவதனால என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை அத்தனையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதை நாங்கள் எங்கள் கண் கூட நாங்கள் பார்த்துருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்களை மாதிரி வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி அவங்க அந்த பலனை அடைஞ்சாங்கன்னா அது எங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம். எல்லார் வீட்லேயுமே முருகன் படம் இல்லை முருகன் சிலை இருக்கும். முருகன் சிலை இருக்குன்னா உங்களால் முடிஞ்சது முருகருக்கு ஏதோ ஒரு அபிஷேகம் செஞ்சு உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் பண்ணி முருகன் வழிபடுங்க. இந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த 6 வெத்தலையிலையும் காம்பை எடுத்து கிள்ளி அந்த காம்பை நம்ம ஏற்றுற விளக்கில் போட்டு தீபம் ஏற்றணும். மறந்துடாதீங்க. அந்த காம்பை நீங்கள் எங்கேயும் தூக்கி போடக்கூடாது. நம்ம நெய் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்குல அந்த காம்பை போட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். ஒரு தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அதை சுற்றி 6 வெத்தலை, அந்த வெத்தலையில் ஒவ்வொரு வெத்தலையிலையும் நீங்கள் மஞ்சள் குங்குமம், இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லையா, அது போல் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த வெத்தலையை சுற்றி எந்த பூ வேணாலும் நீங்கள் வைக்கலாம். முருகனுக்கு உகந்த பூ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் நடுவில் விளக்கு ஏற்றி நெய் தீபம் போட்டிங்கன்னா முருகனுக்கு ரொம்ப விசேஷம். விளக்கு ஏற்றி உங்கள் குறைய முருகனிடம் சொல்லி பிரார்த்தனை பண்ணி வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா 9 வாரம் போடணும். அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் போடணும். அதற்கான நேரம் பார்த்திங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் இந்த விளக்கு ஏற்றி வரணும். பெண்களால் 9 வாரம் தொடர்ந்து இந்த 9 வாரமும் விளக்கு போட முடியாது.
அந்த போட முடியாத அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்திலேருந்து நீங்கள் அதை தொடரலாம், ஒன்றும் தப்பில்லை. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதோ முருகனுக்கு செஞ்சு நீங்கள் வழிபட்டு வாரீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதனால் நாங்கள் பலன் அடைஞ்சிருக்கோம். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நான் சொன்னல, அந்த நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் 3 நேரமும் நீங்கள் விளக்கேற்றணும்னு இல்லை. 6 to 7, 1 to 2, 8 to 9, இந்த 3 நேரத்தில் ஏதோ ஒரு நேரம் நீங்கள் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்க. நீங்கள் இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறத மறுநாள் காலையில் அந்த வெத்தலை அந்த பூ எல்லாத்தையும் ஒரு கவரில் கட்டி வச்சுக்கோங்க. 9 வாரம் முடிஞ்சு சேர்த்து கூட நீங்கள் ஒரு தண்ணியிலையோ இல்லை ஒரு ஓடையிலையோ விடலாம். இல்லை தண்ணி இல்லை, அதாவது ஆறு குளம் இது மாதிரி இல்லாதவங்க சொல்கிறேன், அவங்க வீட்டிலையே நீங்கள் அந்த வெத்தலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கரைச்சிட்டு உங்கள் மொட்டை மாடியில் ஏதாவது பூச்செடி இது மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் அதை கரைச்சி அந்த செடிங்களில் ஊற்றி விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நன்றி, வணக்கம்.